Saairaonumerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம alphabet S பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய பதிவுகள் அனைத்தையும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. மேற்கொண்டு நான் கேட்டதற்கிணங்க உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் சரிபார்ப்பதற்கான அந்த இலவச பொது பலன்களையும் பெற்றுக்கொண்டு பயனடைந்து வருகிறீர்கள். இந்த சேனலை உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைங்க. அவங்களுடைய ஃபேமிலியும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது அவர்களுடைய டீட்டெயில்ஸ், அவங்களுடைய நேமுக்கும் அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் பொருந்திருக்காங்கிற தகவலை நான் இலவச பொது பலன்களாக தரேன். முக்கியமாக இதில் நிறைய பேர் வந்து நம்ம ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றது, இங்கே வியூஸ் நல்லா இருக்குது, பட் ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக லைக்கும் கொடுங்க. இந்த பதிவில் நாம் எஸ் பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட்டினுடைய எண்கணித வேல்யூ வந்து மூன்றாம் எண். இந்த மூன்று அப்படிங்கிறது குருவை குறிக்கக்கூடிய ஒரு எண். இந்த குரு அப்படின்னாலே வந்து சுபீட்சத்தை குறிக்கக்கூடியது, பொன்னவன்னு சொல்லுவாங்க, வாக்குக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலவே இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட் துவங்கக்கூடிய பெயரின் முதல் எழுத்தாக துவங்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிள் டைப்பில் இருப்பாங்க. மற்றவர்களுக்கு நல்லது சொல்லக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்க. நிச்சயம் வந்து ஒரு காலகட்டத்தில் வெற்றி அப்படிங்கிறது இவங்க தேடி போக வேண்டாம், அவங்கள தேடி வரும். ஆனால் முதல் பாதி வாழ்க்கையில் அல்லது வாழ்க்கையில் சில காலங்கள் இவர்கள் நிறைய பட்டு தெரிந்து கொள்வார்கள். ஆரம்ப வாழ்க்கையில் நிறைய சிரமங்கள் அனுபவித்திருந்தாலும் போக போக இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிக்கான உழைப்பை இவங்க தர ஆரம்பிப்பாங்க. அதற்கான சூழ்நிலைகளுமே அமையும். இவங்களை நோக்கி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர்கள், நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரக்கூடிய வகையில் இவங்களுடைய ஆட்டிடியூட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவர்களுடைய வாயாலே நிறைய பேர் வந்து அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் கெடுத்துக்குவாங்க. பட் இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட்டை ஆரம்பிக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து எதை எந்த இடத்துல இடம் பொருள் அறிந்து பேசக்கூடிய திறமை அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டாவது, அவங்களுடைய வளர்ச்சியில் அவங்க வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. மூன்றாவது, அந்த மெச்சூரிட்டி அப்படிங்கிறது இருக்கும். அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த மெச்சூரிட்டி இருக்கிறதுனால தான் மற்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே வருதுன்னு கூட சொல்லலாம். இவர்களுடைய இந்த ஒரு ஒரு ரொம்ப தன்னையை வந்து தாழ்மையாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த பண்புனாலேயே இவர்களுக்கு மற்றவர்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முன் வருவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் அல்லது வாழ்க்கையில் சில காலங்களில் இவங்க சிரமப்பட்டதுனாலேயே மற்றவர்களுடைய வலி வேதனைகள் இவங்களுக்கு நன்றாக புரியும். அதனாலேயே மற்றவர்களை கை தூக்கி விடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்களையும் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் எதில் இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப இரக்க சுபாவம் இருக்கிறதுனாலேயே அவஸ்தைப்படக்கூடியவர்களும் இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட் ஆரம்பிக்க ஆரம்ப எழுத்தாக வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா வந்து சில நேரங்களில் வந்து ரொம்ப இறங்கி போய் அவங்களுக்கு வந்து உதவி செய்யும் பொழுது அதுவுமே வந்து இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை இன்னொருத்தர் தட்டி பறித்துட்டு இவரை கீழே தள்ளி விட்டுட்டு அவர் மேலே வந்துடுவார். அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அமையும். அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் தப்பி தவறி கூட இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட் முதல் எழுத்தாக வரக்கூடியவர்கள் அடுத்தவர்களை திட்டும்போது ஒரு சாபம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளோ அல்லது அடுத்தவங்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசக்கூடிய வார்த்தைகளோ பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா அந்த குருங்கிறதே வாக்கு ஸ்தானாதிபதினு சொன்னேன் இல்லையா, அந்த வாக்கு வந்து பலிதமாகும். ஆனால் அப்படி பலிதமாகும் அப்படிங்கிறதுக்காக அகங்காரமாக பேசிடவும் கூடாது. ரெண்டாவது, அது இவர்களையே தாக்கும். அந்த மாதிரி அகங்காரமாக பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் அது இவர்களையுமே தாக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக அதை கையாளணும். கோபம் அப்படிங்கிறது நிறைய நேரங்களில் கண்ட்ரோல் செய்யப்பட வேண்டிய ஒரு உணர்ச்சி தான். அதனால தான் விவேகானந்தர் கூட என்ன சொல்லுவார்னா, கோபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் தான், ஆனால் அது தேவைப்படக்கூடிய இடத்துல மட்டும் தேவைப்படக்கூடிய அளவில் இருக்கணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி அதை மட்டும் நீங்கள் விவேகமாக பார்த்து கடைபிடித்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட் வந்து வாழ்க்கையில் உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக தரும். நீங்களுமே கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றியாளர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அது நிறுவன பெயராக எடுத்துக்கிட்டாலும் சரி, மனிதர்களுடைய பெயராக எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட்டுக்கு ஒரு தனி பவர் உண்டு, எப்போதுமே உண்டு. அது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் டேஸில் சொல்லணும்னா, இன்றைக்கி ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டியை குறி குறிப்பிடக்கூட ஸ்டார்னு சொல்கிறோம், ஸ்டார் அங்கீகாரம் அல்லது சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம், அல்லது ஒரு ஸ்டார் கம்பெனி நிறுவனமே கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ஒரு மீடியா லைனில் இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்குது. அந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட்டுமே அதற்கு வந்து வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. சாதாரண ஒரு சாக்லேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த எஸ் அப்படிங்கிற அல்ஃபபெட்டுக்கான வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த ஸ்னிக்கர்ஸ் விரும்பாத குழந்தைகளே கிடையாது. ஸோ அதுபோல் சில விஷயங்களில் வந்து இந்த எஸ் அப்படிங்கிறது பெரும் பலமாகவே இருக்குது. இதில் குறிப்பாக வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்குமே இந்த பெயர் எண் பொருந்தக்கூடியதாக இருக்கணும். ஏன்னா இந்த எஸ் அப்படிங்கிற ஆல்பபெட் முதல் எழுத்தாக ஒரு இன்ஜின் மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை இழுத்துக்கிட்டு போகணும்னு நினைக்கும் போது மற்ற கேரேஜஸ் மாதிரி இருக்கக்கூடிய மற்ற எழுத்துக்கள் ஸ்பீட் பிரேக் மாதிரி பிரேக் அழுத்தக்கூடாது. அப்போ தான் இது வேகமாக ஓட முடியும். அதனால் ஒட்டுமொத்த எழுத்துக்களினுடைய அளவுமே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இருக்காங்கிறத நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கணும். அதற்காக தான் நான் எப்போதுமே என்ன சொல்லுவேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் பொருந்தி இருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த பதிவையும் பார்த்து பயனடைந்திருப்பீங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்களை நான் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.